நம்ம நாட்டு சமூகத்தில், கலாச்சாரத்தில், மொழிகளில் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஒரு இதய துடிப்பாக மாறுற அளவுக்கு ஒருங்கிணைந்த பாரதத்தை உருவாக்குறது எப்படி?
ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போனாலே மக்களை பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கிறாங்க, மொழி வித்தியாசமாக இருக்குது, உணவு வித்தியாசமாக இருக்குது, துணிமணி வித்தியாசமாக இருக்குது, எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஒரு கம்யூனிட்டிக்கு இன்னொரு கம்யூனிட்டிக்கு பார்த்தா அவர் சமையல் வித்தியாசம், அவர் துணிமணி வித்தியாசம், அவர் ஆச்சார விசாரம் வித்தியாசம், எல்லாமே வேறு வேறு. இவ்வளோ வேறுபாடு இருந்தாலும் எப்படி இப்படி ஆயிரம் ஆயிரம் வருஷத்துலேருந்து ஒரு சமூகமாக ஒரு நாடாக இது வந்திருக்குது? பல ராஜ்யங்கள், ஒருத்தருன்னு இல்லை, இருநூறு ராஜ்யங்கள் இருந்த ஒரு நேரத்தில். அப்படி இருந்தாலும் இது பாரதம் நாம் உணர்ந்து வந்திருக்கிறோம். எதுக்காகன்னா உடனே ஒன்று உண்மை உணரணும் என்ற நோக்கம், mukti அடையணுன்ற ஆர்வம், இது அடிப்படையானது. இதுக்கு அடிப்படை என்னன்னா உண்மை உணரணும் அர்த்தம் என்னன்னா, இப்போ எனக்கு தெரியலன்றது உணர்ந்துட்டாங்க. எனக்கு புரியும்னு யாரும் நினச்சிக்கல. ஒரு புத்தகம் படிச்சுட்டு எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு யாரும் நினச்சிக்கல. ப வேதங்கள் படித்தாங்க, கீதம் படித்தாங்க, இன்னொன்று படித்தாங்க, எல்லாம் படித்தாங்க. எல்லாம் படித்தாலும் இன்னும் எனக்கு தெரியல. கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சதோ என்னமோ, அந்த யோகிக்கு தெரிஞ்சதோ என்னமோ, இந்த யோகிக்கு தெரிஞ்சதோ என்னமோ, எனக்கு தெரியல. நான் உண்மை தேடுதலில் இருக்கிறேன். இது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு தன்மை. ஒரு மனிதன் எனக்கு தெரியாதுன்னு உணர்றது ஒரு சாமானியமான விஷயம் இல்லை. அது ஒன்று உணர்ந்துட்டிங்கன்னா, எனக்கு உண்மையாக உயிர் பற்றி ஒன்றும் தெரியலன்னு உணர்ந்துங்கன்னா அகங்காரமே போயிடுச்சே. ம் யாரு கூட சண்டை போட்டுக்கிறதுக்கு அடிப்படையே இல்லையா நமக்கு? இது ரொம்ப ஆழமான ஒரு தன்மை. ரொம்ப எளிமையாக கலாச்சாரத்தில் அப்படியே பறந்துடுச்சு, பரப்பிடுச்சு அப்படியே. இதே இதே ஒன்று தான் நம்ம ஒன்றா வச்சுருக்குது. உண்மை தேடுதல், முக்திக்காக ஏங்குற ஒரு தன்மை. இது ரெண்டு இருக்கிற வரைக்கும் தான் இந்த நாடு நாடாக இருக்கும். ஆன்மீகத்தை ஆர்வம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இது ஒரு நாடு ஒரு ஒரு நாடாக இருக்கும். இல்லைன்னா பிரித்து போயிடும்.
எங்கெங்கே அந்த ஆர்வம் போயிடுச்சோ அவரெல்லாம் நாம் இது கூட இருக்க மாட்டோம், நாம் தனியாக போய்க்கிறோம்னு சொல்கிறாங்க. என்னத்துக்குன்னா அடிப்படையே இல்லை கூட இருக்கிறதுக்கு. சாமானியமாக ஒரு நாடு கூட இருக்கணும்னா ஒரு மொழி இல்லை ஒரு மதம் இல்லை ஒரு இனம், இந்த மாதிரி ஏதோ ஒன்று சாமானியமான ஒரு காமனாக ஒன்று இருக்கும். நமக்கு அப்படி இல்லை. நாடு ஒன்றா வைக்கணும்னா ஆன்மீகத்தை ஒரு வெறின்றது நாம் உயிரோடு வச்சுக்கணும். அப்போ தான் இந்த நாடு ஒன்றா இருக்கும், இல்லைன்னா ஒன்றா இருக்க முடியாது. இப்போது நம்ம நாட்டில் பத்து பன்னெண்டாயிரம் வருஷத்துலேருந்து எல்லாத்துக்கும் முக்கியமான நாளுன்னா குரு பூர்ணிமான்னு வச்சுருந்தோம். எப்போ இந்த இந்த ஈஸ்ட் india கம்பெனி வந்ததோ நமக்கு, அவர் வந்தப்போ அவர் என்ன பார்த்தாங்கன்னா கவனித்து பார்த்தாங்க, எது எதுக்கு இவர் எல்லாம் இப்படி இருக்கிறாங்க? பார்த்தா எல்லாம் தனித்தனியாக பேசிக்கிறாங்க, ஒருத்தர் பாஷை ஒருத்தருக்கு புரியல, ஒருத்தர் சமையல் இன்னொருத்தருக்கு பிடிக்கல, இப்படி இருந்தாலும் எதுக்கு இவர் ஒன்றா இருக்கிறாங்க பார்த்தாங்க. அவருக்கு புரிஞ்சிடுச்சு, இந்த ஆன்மீகத்தை ஆர்வம் தான் இவருக்கு இப்படி இணைஞ்சு வச்சிருக்குது இவரா. அதுக்கு அவர் சொன்னாங்க, முதல்ல இந்த எப்படியானாலும் பண்ணி இந்த ஆன்மீகத்தை ஆர்வம் இவருக்கு எடுத்துடணும் சொன்னாங்க. லெட்டர் எழுதாங்க அவர், அவருடைய பார்லிமெண்ட்டுக்கு லெட்டர் எழுதாங்க, இப்படி இது ஒன்று எடுத்துட்டான், இது எல்லாம் நம்ம ஒரு ஆள் மேலே எடுத்துடலாம். அதுக்கு அவர் கவனித்து பார்த்து இந்த மாதிரி எல்லா விஷயங்கள் பண்ணாங்க. குரு பூர்ணிமானா பூல் நாட்டு முழுக்கமாக நடக்குது. எதுக்கு guru pournima அது முக்கியமானதுன்னா, அந்த நாள் தான் நமக்கு முதல் முதலாவது தடவு பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆதியோகி நம்ம மனத்தில் இந்த எண்ணம் போட்டான். என்னன்னா, நமக்கு தேவையான ஆர்வம் இருந்தால் நாம் இப்போ இருக்கிற நிலை தாண்டி வளர முடியும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு கொடுத்துட்டான். அவரெல்லாம் எந்த மாதிரி நிலையில் இருந்தாங்கன்னா, அவருமான நிலை, கடவுள் நம்ம இப்படி பண்ணாங்க, நம்ம இப்படி தான், இதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அவருக்கு. அடிப்படையாக மனத்திலே அந்த வாய்ப்பு இல்லை. நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, தேவையான ஆர்வம் இருந்தால் நீனு எது நீங்கள் இயற்கை போட்டால் வலயங்கள் இருக்குது அதெல்லாம் தாண்டி நீனு வளர முடியும்னு சொல்லி கொடுத்தாங்க நமக்கு. இது முதலாவது தடவை ஆதியோகி ஏழு பேர் சப்தரிஷி இருக்காங்களே, அவருக்கு முதலாவது போதனை நடந்தது என்னென்னா, தேவையான ஆர்வம் தீவிரம் இருந்தால் எந்த எல்லை நீங்கள் இயற்கை எல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தாண்டி நாம் வளர முடியும்னு போதனை ஆரம்பித்தான். அதுக்கு தேவையான கருவி தொழில்நுட்பங்கள் கொடுக்க ஆரம்பித்தான். யோக கலாச்சாரம் வளர்ந்து வந்தது. இந்த இதெல்லாம் அழிக்கணும்னு வேற ஒன்றும் பண்ண தேவையில்லை. அந்த நாள் நீங்கள் வேலை பண்ணிக்கணும், லீவ் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு guru pournima.
எவ்வளோ சுலபம் பாருங்கள். pournamiனாலே நமக்கு இந்த நாட்டில் எனக்கு வேலை கிடையாது. அமாவாசை pournami வேலை கிடையாது, மித்த நாள் நம்ம வேலை பண்ணிக்கிறோம். அவர் என்ன கம் கவனித்து பார்த்தாங்க, ஓ guru pournima பண்ணிக்கிறியா, திங்கட்கிழமை போய் இது பண்ணிக்கிறியா, பிரதோஷம் பண்ணிக்கிறியா, சரின்னு சொல்லி அதெல்லாம் வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை லீவு, மித்த நாள் லீவு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கலாச்சாரம். எவ்வளோ புத்தி பாருங்க. நமக்கு புத்தி வரல. நாற்பத்தேழில் நாம் திருப்பி மாற்றிக்கணும் தானே, நாற்பத்தேழில் நாம் மாற்றிருக்கணும் தானே, நமக்கு எப்படி வேணுமா அப்படி. இது குரு பூர்ணிமான யாரோ குரு பற்றி இல்லை. குரு பூர்ணிமான்னு என்னன்னா நம்ம வளர்ச்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது என்ற ஒரு உறுதி நமக்கு. நான் இப்படி வந்தேன், நான் இப்படி இருக்க தேவையில்லை, நான் சும்மா எல்லா குழந்தை மாதிரியே நானும் வந்தேன், நானும் அதே தான் அளந்தேன், இன்னொன்று பண்ணேன், எல்லாம் பண்ணேன். ஆனால் போகிறதுக்குள்ளே கடவுள் தன்மையை வெளியே போக முடியும். நான் இந்த வாய்ப்பு இருக்குது அன்றது உறுதிப்படுத்தணுன்னா guru pournima. நாடு கொஞ்சம் ஒரு ஒரு துடிப்போடு இருக்கணும்னா நமக்கு எல்லாமே முக்கியமானது ஏதோ அதை நாம் என்னன்னு பார்க்கணும் தானே. எல்லாருக்கும் முக்கியமானது வளர்ச்சி, எல்லாருக்கும் முக்கியமானது mukti. ஆனால் நாம் இப்படி வச்சா ஒரு துடிப்பு இருக்கும். அந்த துடிப்பு நாம் உருவாக்கலைன்னா நாம் ஒரு நோக்கத்தில் போக மாட்டோம், பத்து நோக்கத்தில் போகிறதுக்கு முயற்சி பண்ணுவோம், அவ்வளோதான் அழிவு. அது அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக நாம் பத்து நோக்கத்தில் போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ நாம் ஒரு நோக்கத்தில் போகணும்னு நாம் ஏதோ ஒரு துடிப்பு உருவாக்கணும் தானே.
sadhguru அவர்களே, நான் ஒரு மூத்த சைவ Tamil பேராசிரியன். என்னை பொறுத்த வரைக்கும் ஈஷாங்கிறது எனக்கு ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றின்னு சிவனை சொல்கிற ஒரு வார்த்தை ஈசா அப்படின்னு எங்கள் நாட்டுப்புற வழக்கத்தில் ishana அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அந்த ஈசா என்கிற ஈசன் சிவன்கிற வார்த்தையிலேருந்து தான் அந்த ஈஷாங்கிறத கொண்டு வந்தீங்களா, இல்லை அதுக்கு வேறு பின் புலம் இருக்கா?